இந்த பதிவில் பணத்தை பெருக்குவதற்கான எளிய பரிகாரங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இதில் தெரிஞ்சுக்கலாம். தினமும் இந்த ஒன்றை மட்டும் செயல்படுத்துங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் வேண்டாம் அப்படின்னாலும் பணம் வந்து கொண்டே இருக்கும். அந்த அளவுக்கு பணமானது உங்கள் வீட்டில் பெருகும். அதற்கான எளிய பரிகாரம் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். ஜோதிடம் அப்படிங்கிறது ஒரு கடல் மாதிரி. யாருமே அதில் வந்து முழுமையாக ஜோதிடத்தை கற்றுக்கிட்டவங்க அப்படின்னு யாரும் கிடையாது. ஒரு மனுஷன் வாழ்வதும் சரி வீழ்வதும் சரி எல்லாமே ஜோதிடத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கும். அதே போல் ஒரு மனிதன் வந்து சில தாந்திரீக பரிகாரங்களை செஞ்சு அந்த மகாலட்சுமியை நம்ம வசியம் செய்து பணத்தை பெருக்குவதற்கான பல ரகசியங்களும் நம்ம இந்து மதத்தில் நம்ம முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதில் நிறைய ரகசியமான தகவல்கள் நமக்கு தெரியறதே இல்லை. அது என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். நீங்கள் ஒரு முருக பக்தராக இருந்தால் கீழே கமெண்ட்டில் வந்து ஓம் சரவண பவ அப்படின்னு டைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி, பணத்தை பெருக்குவதற்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா முதல்ல மகாலட்சுமியை வசியம் செய்யணும். மகாலட்சுமியை வசியம் செய்யணும் அப்படின்னா முதல்ல சுக்கிரனை வசியம் செய்யணும். மகாலட்சுமி எந்த வீட்டில் வந்து இருக்கணும் அப்படின்னா அந்த வீட்டில் சுக்கிரனோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கணும். அப்போ சுக்கிரனை பிடிச்சு வச்சோம் அப்படின்னா மகாலட்சுமி நம்ம வீட்டில் பிடிச்சு வச்சிடலாம். அப்போ சுக்கிரனை வசியம் செய்வது எப்படி, சுக்கிரனை பிடிச்சு வைக்கிறது எப்படி அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். எந்த வீட்டில் சுக்கிரனோட ஆதிக்கம் இருக்கோ அந்த வீட்டில் தினம் தினம் பணம் வருமானம் இருந்து கொண்டே இருக்கும். ஒவ்வொரு கிரகமுமே நம்மையும் நம்ம வீட்டை சுற்றியும் நிறைய விஷயங்கள்ல ஆதிக்கம் செலுத்தி வரும். ஒவ்வொரு கிரகத்துக்குன்னு ஒரு காரகத்துவம், அதாவது ஒரு அம்சம் இருக்கும். ஒரு மனிதனோட செயல்பாடுகளை வச்சே அவன்கிட்ட என்ன கிரகம் இருக்கு, என்ன கிரகம் அவனை ஆதிக்கம் செலுத்தி கொண்டு இருக்கு, அவங்க வீட்டில் என்ன கிரகம் இருக்கு அப்படின்னு அவங்களையும் அவங்க வீட்டை வச்சியுமே நம்ம வந்து சொல்லிடலாம் அப்படின்னு ஜோதிடத்துல வந்து சொல்லப்பட்டுள்ளது. இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா உயர்ந்த லட்சியம், உயர்ந்த கொள்கையோட நல்ல பாசிட்டிவ் திங்கிங்கோட ஒருத்தன் இருக்கான் அப்படின்னா அவன்கிட்ட குருவோட ஆதிக்கம் நிறைஞ்சி இருக்கு அப்படின்னு அர்த்தம். ஒருத்தன் எப்போ பார்த்தாலும் சோம்பேறித்தனமாக நாளைக்கு செஞ்சுக்கலாம், அப்புறம் செஞ்சுக்கலாம், இன்னைக்கு வேணாம் அப்படின்னு ஒதுக்கி வச்சுக்கிட்டே போகிறான் அப்படின்னா அவங்கிட்ட சனியோட ஆதிக்கம் அதிகமாக இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு மனுஷன் எந்த காரியத்தை தொட்டாலும் அதில் தடங்கள், எதை செஞ்சாலும் அது பாதியில் நின்று போகுது அப்படின்னா அவனுக்கு காரிய தடை இருக்கு. அவனுக்கு அப்போ கேதுவோட ஆதிக்கம் அவனுள் இருக்கிறது, அவன் வீட்டை சுற்றி இருக்கிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஒருத்தன் சாமியே இல்லை, எல்லாமே வேஸ்ட்டு, நம்ம உழைச்சாதான் காசு வரும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நல்லா உழைப்பையும் போடுவாங்க. ஆனால் வந்து பணம் சம்பாதிக்க மாட்டாங்க, ஆனால் நாத்திகத்தை பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா ராகுவோட ஆதிக்கம் இருக்கும். இப்படி எந்த கிரகத்தோட ஆதிக்கம் அவங்களுக்கு இருக்குன்னு அவங்களோட செயல்பாடுகளை வச்சே நம்ம தெரிந்து கொள்ளலாம். அதே போல் நம்ம வீட்டில் வந்து என்ன கிரகம் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ சுக்கிரனோட ஆதிக்கம் நம்ம வீட்டில் அதிகமாக இருக்குது அப்படின்னா நமக்கு பணம் பெருகும். சுக்கிரனோட ஆதிக்கத்தை விட ராகுவோட ஆதிக்கம், கேதுவோட ஆதிக்கம், சனி பகவானோட ஆதிக்கம் நம்ம வீட்டில் அதிகமாக இருக்குது அப்படின்னா நம்ம வீட்டில் கஷ்டங்களும் நிறைய பிரச்சனைகளும் சண்டை சச்சரவுகளும் தான் இருந்துக்கிட்டு இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு திருப்பதி கோவிலை எடுத்துக்கங்களேன். அங்கு சுக்கிரனோட ஆதிக்கம் அதிகமாக இருக்குது. திருப்பதி அப்படிங்கிறது சந்திர பகவானுக்குரிய தலம். அங்கே இருக்கக்கூடிய சுற்றுச்சூழலை பாருங்க, நம்ம வீடு எப்படி இருக்குன்னு பாருங்க. அங்கே இருக்கக்கூடிய சுற்றுச்சூழலோட அந்த வாசனை திரவியங்கள், அதனுடைய நறுமணம் எப்படி இருக்கு அந்த கோவிலுக்குள்ள, அந்த பச்சைக்கற்பூரம், ஏலக்காய், அந்த லட்டுல இருக்கிற வாசம் பாருங்க எப்படி இருக்குன்னு. அங்கே வந்து இந்த வாசனை பிரியரான சுக்கிரனோட ஆதிக்கம் அங்கே அதிகமாக இருக்கு. அதனால பணப்புழக்கமும் அங்கே அதிகமாக இருக்கு. எந்த இடத்துல வாசனையும் சுத்தமும் இருக்கோ அந்த இடத்துல சுக்கிர பகவான் நிரந்தரமாக வாசம் செய்வார். நம்ம நாட்டில் தான் லாட்ரியை வந்து தடை செஞ்சுட்டாங்க. கேரளாவிலலாம் பார்த்தீங்கன்னா லாட்ரி சீட்டுனால உழைக்காமலேயே சில பேர் வந்து பணக்காரர் ஆயிடுறாங்க. அப்போ சிலருக்கு உழைக்காம கூட அஷ்டலட்சுமி யோகம் கிடைச்சது அப்படின்னா அவங்க பெரிய பணக்காரர் ஆயிடுறாங்க. நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சா கூட நமக்கு வருமானம் வருவதில்லை. அந்த கிடைச்ச வருமானமும் நிரந்தரமாக நமக்கு வந்து தங்கறதில்லை, வீண் விரயம் ஆயிட்டு இருக்கு. அப்போ நம்ம வீட்டில் வந்து சுக்கிரனோட காரகத்துவம் வந்து அதிகம் இல்லை அப்படிங்கிறதுனால தான் அது மாதிரி செயல்படுது. உங்களுக்கு எந்த கிரக நிலை இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த கிரகத்தால் ஆளப்பட்டு கொண்டு இருந்தாலும் அந்த கிரகத்தோட காரகத்துவம் உங்களுக்கு அதிகமாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து சில செயல்களை செய்வதன் மூலமாக, சில இதை நீங்கள் நினைக்கிறதன் மூலமாக நீங்கள் மிகப்பெரிய பணக்காரர் ஆகலாம். அதற்கு ஃபஸ்ட்டு முதல்ல நெகட்டிவ் திங்கிங்கை உங்கள் மனசுக்குள்ளே வளர விடாதீங்க. தோல்வியே வந்துருச்சு, வறுமையிலேயே இருக்கீங்க, ரொம்ப வசதி இல்லை, ஏழையாக இருந்தாலும் நீங்கள் திரும்ப திரும்ப நான் பணக்காரன் ஆவேன், எனக்கு வசதி வாய்ப்பு வரும், நானும் வீடு வாங்குவேன், சொந்த வீடு, காரு, பணம், எல்லா வசதி வாய்ப்புகளோடு நான் நல்லா இருப்பேன் அப்படின்னு பாசிட்டிவாக முதல்ல நினைங்க. இந்த பாசிட்டிவ் திங்கிங்கை திரும்ப திரும்ப நீங்கள் மனசில் ஆசை போடுறப்ப உங்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல கிரகத்தோட, அதாவது குருவோட ஆதிக்கம்லாம் அதிகம் ஏற்பட்டு, சுக்கிர பகவானோட ஆதிக்கம் அதிகமாக ஏற்பட்டு நீங்கள் நிச்சயமா ஒரு நாள் இல்லாட்டியும் ஒரு நாள் மிகப்பெரிய கோடீஸ்வரர் ஆவீங்க. சரி, நம்ம வீட்டில் சுக்கிரனோட காரகத்துவம் அதிகம் இருந்தாதான் வீட்டில் பணப்புழக்கம் அதிகமாகும், பணம் பெருகும்னு தெரிஞ்சுக்கிட்டோம். சுக்கிரனை வசியம் செஞ்சால் மகாலட்சுமியை வசியம் செய்ய முடியும்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ சுக்கிரனை எப்படி பிடிச்சு வச்சுக்கிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். சுக்கிரனுக்குரிய பொருட்கள்ல மொதல் இது பார்த்தீங்கன்னா கல்லுப்பு, மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய கல்லுப்பு. அடுத்தது வாசனை திரவியங்கள். சுக்கிரன் அப்படின்னாவே வாசனை பிரியர், வாசனை திரவியங்களுக்கு உரியவர் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது தாவரங்களில் பார்த்தீங்கன்னா துளசி, மாதுளை, மருதாணி, மாவிளை இது போன்ற பொருட்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த கல்லுப்பை நம்ம எல்லாருமே நமக்கு தெரிஞ்சது தான். வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரையில் ஆறு டு ஏழு சுக்கிர பகவானை நம்ம வசியம் செய்வதற்கு, மகாலட்சுமியை வசியம் செய்வதற்கு இந்த நேரத்தில் கல்லுப்பு வாங்கி வைக்கணும். இந்த நேரத்தில் கடையே திறந்திருக்காதுங்க அப்படின்னு சில பேர் சொல்வீங்க. மதியம் ஒன்று டு ரெண்டு வரும்ல சுக்கிர ஓரை, அந்த நேரத்தில் நீங்கள் வாங்குங்க. இரவு எட்டு டு ஒம்பது வரும்ல, அந்த நேரத்தில் கல்லுப்பு வாங்கி வீட்டில் வைங்க. அடுத்தது வாசனை பொருட்கள், பச்சைக்கற்பூரம், ஏலக்காய், புனுகு, அரகஜா இது போன்ற வாசனை பொருட்களை நீங்கள் வீட்டில் வந்து கண்டிப்பாக வாங்கி வச்சிருக்கணும். பூஜை அறையிலையும் நீங்கள் வாங்கி வச்சிருக்கணும். ஏன் அப்படின்னா சுக்கிரனோட காரகத்துவம் நம்ம வீட்டில் இருக்கணும்னா இந்த வாசனை திரவியங்கள், வாசனை பொருட்கள் நம்ம வீட்டில் இருந்து கொண்டே இருக்கணும். அதுவும் குறிப்பாக கிச்சன்லையும் பூஜை அறையிலையும் இருக்கணும். அடுத்தது இந்த சிங்க்கு வந்து சுத்தம் இல்லாமல் பாத்திரத்தை அப்படியே எச்சில் பாத்திரத்தையும் அப்படியே நான்வெஜ் சமைக்கிறவங்க வீட்டிலலாம் அப்படி அப்படியே பாத்திரத்தை போட்டு வச்சுட்டு படுக்காதீங்க. இது பல பதிவுகளில் நம்ம பார்த்துருக்கோம். இப்படி பாத்திரம் அங்கே இருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேதுவோட ஆதிக்கமும் சனி பகவானோட ஆதிக்கமும் அதிகமாக வலுப்பெறும். அப்படி இருக்கிறப்ப சுக்கிர பகவானோட ஆதிக்கம் ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிக்கிட்டே போகும். வீட்டில் லேடிஸோட மனநிலை அதனால் பாதிக்கப்படும். எப்போ பார்த்தாலும் ஒரு சோம்பேறித்தனம் அவங்களுக்குள்ளே இருந்து கொண்டு இருக்கும், நெகட்டிவ் திங்கிங் இருந்து கொண்டு இருக்கும். அவங்களுக்குள்ள நெகட்டிவ் திங்கிங் இருக்குது அப்படின்னா வீட்டில் அப்படியே எதிர்மறை சக்தி தான் அதிகமாக இருக்கும். அப்போ அந்த வீட்டில் வந்து பணப்புழக்கம் அதிகமாகாது, வீண் விரயம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் காலையில் ஆறு டு ஏழுல இந்த நில வாசல் இருக்கு இல்லையா, இந்த நிலவாசல் வந்து குலதெய்வமும் இஷ்ட தெய்வமும் வாசம் செய்யக்கூடிய இடம்னு நமக்கு தெரியும். இந்த நிலவாசலை நல்லா சுத்தம் செய்து விட்டு அங்கு எப்படி சுத்தம் செய்யணும்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதில் மஞ்சத்தூள், பச்சைக்கற்பூரம், பன்னீர் இதை கலந்து அந்த தண்ணியில் வந்து நல்லா தொடச்சிங்க அப்படின்னா கம கம கமன்னு வாசம் வரும். இந்த மாதிரி வெள்ளி, செவ்வாய், பௌர்ணமி இந்த மாதிரி தினங்களில் அதை போட்டு தொடச்சிங்க அப்படின்னா அந்த வாசனைக்கு சுக்கிர பகவான் உங்கள் வீட்டில் அதிகமாக நிரந்தரமாக வாசம் செய்வார். சுக்கிர பகவானை வசியம் செஞ்சிட்டிங்கனாவே மகாலட்சுமியை வசியம் செய்ய முடியும். அதனால் கண்டிப்பாக வெள்ளி செவ்வாய் இந்த மஞ்சள், பச்சைக்கற்பூரம், பன்னீர் கலந்து நீங்கள் அந்த நிலவாசலை தொடச்சி மஞ்சள் குங்குமம் வைங்க. பீரோவில் வந்து உங்கள் பணம் வைக்கக்கூடிய பர்ஸ்லேயோ கேஷ் பேக்லேயோ இல்லை எதில் நீங்கள் வைக்கிறீங்களோ, ஒரு மஞ்சள் பேக்கில் வச்சிங்கனாலும் சரி, இல்லை தேக்கு பெட்டியாக இருந்தாலும் சரி, அதில் வந்து நெல்லிக்குச்சி இருக்கு இல்லையா, இந்த நெல்லி மரம் வந்து எந்த வீட்டில் இருக்கோ அந்த வீட்டில் மகாலட்சுமி வாசம் செய்வா, லக்ஷ்மி கடாட்சம் பெருகும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் எல்லா வீட்லேயும் நெல்லி மரம் வைக்க முடியுமா? அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு எங்கே போகிறது? அதனால் நெல்லி குச்சி, அந்த ஒரு குச்சி இருந்தாலும் போதும். இது லக்ஷ்மி குபேரருக்குரிய மரமான இந்த நெல்லி மரத்தில் இருக்கக்கூடிய ஒரு நெல்லி குச்சியை வந்து நீங்கள் பர்ஸில் வச்சுக்கலாம். அதே போல் மாதுளை குச்சி, இது மல்லிகை இருக்கு இல்லையா, குண்டு மல்லியோ அது சாதா மல்லிகையோ, அந்த மல்லிகை குச்சி இதை வந்து நீங்கள் பணம் வைக்கக்கூடிய பேக்கில் நீங்கள் ஒரு குச்சி வச்சாலும் சரி அதை வச்சுக்குங்க. அப்படி வைக்கிறப்ப அந்த இடத்துல ஒரு நல்ல நேர்மறை சக்தி பரவும், தீய சக்திகள் அணுக முடியாது. இதன் மூலம் லக்ஷ்மி கடாட்சம் பெருகும். காலையில் எழுந்தவுடன் நம்ம வந்து நமது உள்ளங்கையை முதல்ல பார்க்கணும். அதற்கு பிறகு நீங்கள் ஏதோ ஒன்று அதில் வந்து கோமாதா படமோ, பசுவோட படமோ, கோவில் கோபுரமோ, இறைவனோட திருவுருவ படமோ, அதில் நீங்கள் தொடர்ந்து கண் விழிச்சு நம்பிக்கையோட, நான் சொல்கிறேன் எழுதி வச்சுக்குங்க, நாற்பத்தி எட்டு நாள் தொடர்ந்து பாருங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையே சொல்ல முடியாத அளவுக்கு திருப்புமுனை ஏற்படும். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. எல்லாம் செஞ்சாலும் எந்த வீட்டில் பெண்கள் கௌரவமாக நடத்தப்படுகிறார்களோ, எந்த வீட்டில் பெண்கள் அழாமல் சிரித்து கொண்டு சந்தோஷமாக இருக்கிறார்களோ அந்த வீட்டில் தான் திருமகள் வந்து குடியேறுவாள். இப்போ வந்து நீங்கள் வசதி வாய்ப்போட எப்படி இருந்தாலும் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்ணை வந்து நீங்கள் நல்லபடியாக நடத்தலை, அந்த பெண் இப்போது கண்ணீர் சிந்தி கொண்டு இருக்கிறானா, நீங்கள் இப்போ எவ்வளோ பெரிய கோடீஸ்வரராக இருந்தாலும் பின்னால் ஏதோ ஒரு கஷ்டம் உங்களுக்கு சொல்ல முடியாத ஒரு கஷ்டம் வரும், வறுமை வரும். அதனால் எந்த வீட்லையும் பெண்கள் வந்து நல்லபடியாக கௌரவமாக நடத்தணும். அப்போ தான் அந்த வீட்டில் மகாலட்சுமி வாசம் செய்வாள்.